அனைவருக்கும் வணக்கம். நான் doctor MS Vishanandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, India's first exclusive Siddha hospital only for women, PCOS speciality centre, Saibaba colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை இன்று நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரோங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது தூக்கமின்மையினால நம்ம உடல்ல எந்தெந்த உறுப்புகள்லாம் பாதிக்கப்படுது, அதற்கான தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான். ஏன்னா தூக்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய இன்றியமையாத விஷயம். எப்படி உணவு முக்கியமோ அதே அளவுக்கு தூக்கமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா தூக்கம்ங்கிற ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் உங்கள் மனதில் நீங்கள் சேகரிக்கக்கூடிய, உங்கள் மூளையில் நீங்கள் சேகரிக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் முழுமையாக பதியும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அது வந்து நம்ம மறதிக்கு உள்ளாக்கப்படும். ஸோ நம்ம கலெக்ட் பண்ண அத்தனை விஷயங்களுமே எதுவுமே ஞாபகத்தில் இல்லாமல் இருக்கும். ஸோ நம்ம சொல்லுவோம் இல்லையா, பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது, பிளாங்க் ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயமெல்லாம் இந்த தூக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சரியாக இல்லை அப்படிங்கும் பொழுது நம்ம உணர முடியும். ஸோ தூக்கம் என்னென்ன உறுப்புகளை பாதிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல மூளை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ நம்மளுடைய ஞாபகத்திறன் குறையிறது, நம்ம செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் லெவல் குறையிறது, பதட்டமாக இருக்கிறது, நம்மளால் ஒரு விஷயத்தை வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியாமல் மனச்சிதறலோடு இருக்கிறது, முடிவு எடுக்க முடியாமல் தடுமாறுறது, இதெல்லாம் தூக்கமின்மையினால ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தோல், நம்மளுடைய ஸ்கின்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள், தோள்களில் சுருக்கம் விழும், வறட்சி வரும், கண்ணை சுற்றி கருவளையம் வரும். இது எல்லாமே தோலில் நம்ம சந்திக்கக்கூடிய தூக்கமின்மையினால ஏற்படக்கூடிய பாதிப்பு. அடுத்து பார்த்தோம்னா தசைகளில் அதிகமான இறுக்கம், வலி. ஸோ யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்களோ, சரியாக தூங்காமல் இருக்காங்களோ, அவங்களுக்கு ஜாயிண்ட் பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும், தசைகளில் வலி இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா நுரையீரலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், ஃப்ரீக்வெண்ட் கோல்டு காஃப் வந்துட்டே இருக்கும், இம்யூனிட்டி கம்மியாயிடும் சரியாக தூங்காத போது, அப்போ அடிக்கடி நுரையீரல் சார்ந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு பேஷண்ட் சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தோம்னா இருதய நாளங்களில் ஏற்படக்கூடிய அடைப்புகள். தூக்கம் இல்லை அப்படின்னு சொன்னாலே நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய வளர்ச்சிதை மாற்றம் சரியாக நடக்காது. அப்போ கொழுப்பு சரியாக செரிமானம் ஆகாமல் நம்ம ரத்த குழாய்களில் அடைப்பை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து மாரடைப்பு வரத்துக்கோ இல்லை ஸ்ட்ரோக் மாதிரியான பக்கவாதம் வரத்துக்கோ தூக்கமின்மை ஒரு காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து கணையம் சார்ந்த பிரச்சனை, கணையம் பாதிப்பு ஏற்படுறதுனால நமக்கு சர்க்கரை நோய் மாதிரியான விஷயங்கள் ஏற்படலாம். ஏன்னா இன்னைக்கு சர்க்கரை கட்டுப்பாட்டு இல்லை, சர்க்கரையோட அளவு 300-400 பாயிண்ட் இருக்குனாலே டாக்டர் ஃபர்ஸ்ட் கேட்குற கேள்வி, ஸ்ட்ரெஸ் ஏதாவது இருக்கா, நல்லா தூங்குறீங்களா அப்படின்னு கேட்குறோம் இல்லைங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து தூக்கத்துக்கும் சர்க்கரை நோய்க்கும் ஒரு பெரிய தொடர்பு உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா குடல் சார்ந்த ஆரோக்கியம். இன்னைக்கு வந்து ஹார்மோன்கள் எல்லாமே குடல் சார்ந்து தான் இயங்குது. ஸோ முழுமையான இயக்கம் அப்படிங்கிறது குடலை சுற்றி நடக்குது, நம்ம வயிற்று சுற்றி நடக்குது, நம்ம ஜீரண மண்டலத்தை சுற்றி நடக்குது. அப்போ சரியா தூங்கலைன்னா இந்த ஜீரண மண்டலம் சரியா இயங்காத போது கண்டிப்பாக நமக்கு உடல்ல பல மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இது எல்லாமே நம்ம தூக்கமின்மையினால சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள். ஸோ இதற்கான தீர்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முக்கியமாக சுத்தமான பசும்பாலே ஒரு பெரிய தீர்வு. அந்த சுத்தமான பசும் பாலில் நம்ம இரவு வந்து ஒரு 4 பல்லு பூண்டை தட்டி போட்டு நல்லா பாயில் பண்ணிட்டு அந்த பாலை இரவில் பூண்டு பால் மாதிரி நம்ம எடுத்துக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா மன அமைதியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய அலிசின் அப்படிங்கிற வேதியியல் பொருள் மனச்சிதறல் ஏற்படாமல், டிப்ரெஷன் இல்லாமல் மூடு எலிவேட்டாக வச்சுக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். அடுத்து கசகசா பால் எடுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கசகசாவை நைட்டே ஊற வச்சுட்டு நல்லா அரைச்சி அதை பாலில் கலந்து இரவு தூங்கும் பொழுது குடிச்சிக்கலாம். ஸோ இதுவும் வந்து நமக்கு தூக்கத்துக்கு சப்போர்ட் பண்ணும். அடுத்து சித்த மருத்துவ கடைகளில் பார்த்தீங்கன்னா அதிமதுரம் அப்படின்னு கிடைக்கும். ஸோ இந்த அதிமதுர பொடி இரவில் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவு எடுத்து பசும் பாலில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நம்ம குடிக்கும் பொழுதும் அதுவும் மன அமைதியை கொடுக்கும், நோய் எதிர்ப்பு ஆற்றலையும் அதிகரித்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வேக வைத்த வேர்க்கடலை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இரவு ஒரு 6:30 7 மணி போல் ஒரு 2 கைப்பிடி சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் இந்த தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகளை நம்மளால் சீர்படுத்திக்க முடியும். இதெல்லாம் பண்ணுறோம் டாக்டர், பட் ஏதோ ஒன்று நாங்கள் டெய்லி நைட் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நல்ல தூக்கம் வரும்னா என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதே பசும் பாலில் 2 பாதாமை வந்து நல்லா அரைச்சி ஆட் பண்ணிவிடுங்க. கூட வந்து 2 சிட்டிகை வந்து ஜாதிக்காய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. கூட 2 சிட்டிகை வந்து ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இதோட பனம் கற்கண்டு சேர்த்து எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது உங்கள் மூளையில் இருக்கக்கூடிய தூக்கத்தை ரெகுலர் பண்ணக்கூடிய செரட்டோனின், மெலட்டோனின், கார்டிசால் இந்த மாதிரியான ஹார்மோன்களுடைய சுழற்சி வந்து சீராகும். இது கரெக்டாக இருக்கும் பொழுதே நம்ம தோல் வறட்சியும் இருக்காது, கணையம் சார்ந்த பிரச்சனைகளும் இருக்காது, இருதயம் சார்ந்த பிரச்சனைகளும் இருக்காது. ஸோ எப்பயுமே அந்த தூக்கமின்மையினால் வரக்கூடிய துணை நோய்கள் வராமல் அனைத்து நோய்களையும் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கு இந்த பானம் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நம்ம தூக்கமின்மையினால கஷ்டப்படுறோம் அப்படிங்கும் பொழுது உடல் உஷ்ணம் வந்து கண்டிப்பாக தன்னிலைப்படணும். ஸோ உடல் உஷ்ணம் அதிகமாக இருந்தாலே நம்மளால சரியாக தூங்க முடியாது. அப்போ உடல் உஷ்ணத்தை சீர்படுத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா சீரக தைலம் அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இதை வந்து வாரத்துக்கு ஒரு நாள் வந்து நம்ம தலையில் நல்லா தேய்ச்சிட்டு ஒரு 15-20 மினிட்ஸ் ஊற விட்டுட்டு வெந்நீரில் குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய தூக்கமின்மை பிரச்சனை படிப்படியாக குறையும். நம்ம உடல் உஷ்ணம் குறைஞ்சு தூக்கமின்மை பிரச்சனையும் படிப்படியாக குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த சீரக தைலம் நீங்கள் வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஒரு 100 ml coconut oil எடுத்துட்டு கூட கொஞ்சமாக வந்து சீரகம் ஒரு 10-20 கிராம் வந்து நீங்கள் சேர்த்து அதை நல்லா கொதிக்க வச்சு அப்ளை பண்ணலாம். இது வந்து நார்மலாக கோகோனட் ஆயிலில் செய்யும்பொழுது நீங்கள் டெய்லியுமே இந்த தைலத்தை யூஸ் பண்ணலாம். இதுவே நீங்கள் நல்லெண்ணெய் 100 ml போட்டு எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் குளியல் தைலம் மாதிரியும் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த சீரக தைலம் அப்படிங்கிறது உடல் உஷ்ணத்தையும் தன்னிலைப்படுத்தி தூக்கமின்மையும் சீர்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். கர்ப்பப்பையை பலப்படுத்தக்கூடிய தென்னம்பூ, அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ கர்ப்பப்பை அப்படிங்கிறது குழந்தையை உருவாக்கக்கூடிய ஒரு உறுப்பாக இருந்தாலும் அது நம்ம உடம்புல நிறைய உறுப்புகளோட தொடர்புடையது. முக்கியமாக இதயம், அதே மாதிரி எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு கர்ப்பப்பை வந்து ரொம்பவே அவசியமான ஒன்று. ஸோ இந்த கர்ப்பப்பை எப்பெல்லாம் வந்து பலம் இழந்து போகுது? ஒரு டெலிவரிக்கு அப்புறமா அந்த கர்ப்பப்பையோட தசைகள் வந்து பலம் இழந்து போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி கர்ப்பப்பையில் வந்து தொடர்ந்து அதை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய மாத்திரைகள், ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸோ இல்லை வந்து அந்த கர்ப்பப்பையை தூண்டக்கூடிய மாத்திரைகள், சில பேர் வந்து பெயினை குறைக்கிறதுக்காக, பீரியட்ஸ் அப்போ வரக்கூடிய வலிகளை குறைக்கிறதுக்காக மாத்திரைகள் வந்து எடுத்துப்பாங்க. இல்லை பீரியட்ஸை வந்து போஸ்ட்போன் பண்ணுறதுக்காக, அதை வந்து டிலே பண்ணுறதுக்காக சில மாத்திரைகள் வந்து எடுத்துப்பாங்க. இதனால் கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய தசைகள் வந்து பலகீனமாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதிரி பலகீனமாகும் போது என்னென்னலாம் வந்து பாதிப்புகள் வரும்? கர்ப்பப்பை வந்து வீக்கம் அடைஞ்சு பல்கி யூட்ரஸ் கண்டிஷன் அப்படிங்கிறது வரலாம். இல்லை ஒரு சிலருக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கும் பொழுது கர்ப்பப்பைக்குள்ளே வந்து ஃபைப்ராய்டு கட்டிகள் வந்து உருவாகும். இந்த மாதிரி ஃபைப்ராய்டு கட்டிகள் உருவாகும் பொழுது கர்ப்பப்பை வந்து அடிக்கடி சுருங்கி விரிகிறதுனாலையும், அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய இந்த கட்டிகளோட அளவு வந்து பெரிதாகும் பொழுதும், அந்த பீரியட்ஸ் அப்போ அதிகப்படியான உதிரப்போக்கு உண்டாகும் பொழுதும் கர்ப்பப்பை வந்து பலகீனமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை ஒரு சிலர் வந்து அதிகமாக வெயிட் தூக்கக்கூடிய ஒரு நேச்சர் வந்து இருக்கும். ஸோ நிறைய மாடிப்படி ஏறணும், வெயிட் தூக்கணும், இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களுக்கும் வந்து கர்ப்பப்பை வந்து பலகீனமாகிறது உண்டு. இது இல்லாமல் ஒரு சிலருக்கு அந்த கர்ப்பப்பைக்குள்ளே ஏதாவது வளர்ச்சிகள் இருந்தாலோ இல்லை வந்து அதுக்குள்ளே இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதனை தொடர்ந்து கர்ப்பப்பை வந்து பலகீனமாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கர்ப்பப்பை பலகீனமானால் என்னென்னலாம் அறிகுறிகள் வந்து இருக்கும் அப்படின்னா, அடி வயிற்றில் எப்போவுமே ஒரு அசௌகரியம் வந்து இருக்கும். அதே மாதிரி மாதவிடாய் வந்து அதிகப்படியான உதிரப்போக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கர்ப்பப்பை கீழே இறங்குறதுக்கும் வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த கர்ப்பப்பையை வந்து பலப்படுத்துறதுக்கு இந்த தென்னம்பூவை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ தென்னம்பூ அப்படிங்கிறது வந்து நல்ல துவர்ப்பு தன்மையுடையது. ஸோ தென்னை மரம் அப்படிங்கிறத வந்து பூலோக கர்ப்ப விருட்சம் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுமே நமக்கு பயன்படும். ஸோ தேங்காயோட அந்த பலன்கள் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதே மாதிரி இளநீர் வந்து ரொம்பவே வந்து ஆரோக்கியமான ஒன்று. அதே மாதிரி தான் இந்த தேங்காயோட பூக்கள். ஸோ நல்ல துவர்ப்பு தன்மையுடையது, உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை வந்து கொடுக்கறது. ஸோ அதனால் இந்த தென்னம்பூவை வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துட்டு அது கூட மோர் சேர்த்து வந்து அரைச்சி வடிகட்டி வந்து காலையில் வெறும் வயிற்றுல வந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு கர்ப்பப்பை நல்லா பலப்படும். ஸோ அதிகப்படியான உதிரப்போக்கு இருக்குன்னு சொல்லக்கூடிய பெண்கள் வந்து மாதவிடாய் தொடங்கக்கூடிய அந்த நாட்களில் முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாளில் காலையில் வெறும் வயிற்றுல இந்த தென்னம்பூவை வந்து மோர் சேர்த்தோ இல்லை வந்து நீராகாரம் சேர்த்தோ வந்து அரைச்சி வடிகட்டி வந்து நம்ம குடிக்கும் பொழுது நம்ம கர்ப்பப்பை வந்து நல்லா வந்து பலப்படும். ஸோ அது இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையோ இல்லை உடம்போட ஹீட் அதிகமாகி அவங்களுக்கு வந்து அடிக்கடி மோஷன் போகக்கூடிய ஒரு நிலை இருக்கும். சில பேருக்கு வந்து மூலம் சம்பந்தமான பிரச்சனைகளும் இது கூடவே இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் நீங்கள் இந்த தென்னம்பூவை வந்து பயன்படுத்தலாம். ஒரு சில பெண்களுக்கு பீரியட்ஸ் அப்போ மட்டும் எனக்கு வந்து டயரி ஆகுது, அடிக்கடி அடி வயிற்றில் வந்து ஒரு வலி உண்டாகி வந்து மோஷன் போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களும் வந்து இந்த தென்னம்பூவை வந்து அரைச்சி அது கூட வந்து மோர் கலந்து வந்து எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த தென்னம்பூ ஆண்களுக்கும் வந்து பலனை கொடுக்கறது. ஸோ முக்கியமாக விந்தணுக்களுடைய எண்ணிக்கை, அதே மாதிரி விந்தணுக்களுடைய அசைவுத்தன்மை, அதனுடைய உயிர்ப்புத்தன்மை, இதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அந்த தென்னம்பூ அது வந்து ஒரு 20 கிராம், அது கூட வந்து கலர்ச்சிக்காய் வந்து ஒரு 20 கிராம், ஸோ கூடவே நெருஞ்சில் முள், சின்ன நெருஞ்சில் முள், இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது மூணையும் ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துட்டு நல்லா வந்து உலர்த்தி பொடி பண்ணி வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெது வெதுப்பான பாலோட கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து ரெகுலராக ஒரு 48 டேஸ் எடுத்துக்கும் போது விந்தணுக்களுடைய எண்ணிக்கை, அதனுடைய அசைவுத்தன்மை, உயிர்ப்புத்தன்மை, இது எல்லாத்துலேயுமே நல்ல மாற்றத்தை வந்து பார்க்கலாம். எப்பவுமே துவர்ப்பு தன்மையான பொருட்கள் வந்து விந்தணுக்களை வந்து கெட்டிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். அதே மாதிரி கர்ப்பப்பையில் உண்டாகக்கூடிய கட்டிகளை வந்து சுருங்க வைக்கக்கூடிய ஒரு தன்மை, கர்ப்பப்பையை பலப்படுத்தக்கூடிய ஒரு நேச்சர் வந்து இருக்கும். உங்களுக்கு தென்னம்பூ கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் இந்த தென்னம்பூவில் வந்து மோர் செஞ்சு வந்து சாப்பிடலாம். இதே மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்குமே முக்கியமாக டெலிவரி ஆன பிறகு வந்து கர்ப்பப்பை வந்து ரொம்ப பலகீனமாக இருக்குது, அடிவயிற்றில் வந்து ஒரு அசௌகரியம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களும் அப்பப்போ நீங்கள் வந்து தென்னம்பூ வந்து மோர் கலந்து எடுத்துக்கலாம். முக்கியமாக பீரியட்ஸ் வரக்கூடிய அந்த 3 நாட்களில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கர்ப்பப்பை நல்லா பலப்படும். ஸோ இந்த தென்னம்பூ மோர் எப்படி செய்யலாம் நம்ம இப்போ பார்க்கலாம். கர்ப்பப்பையை பலப்படுத்தக்கூடிய தென்னம்பாலை மோர் எப்படி செய்யணும் நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறது முதல்ல பார்த்துலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தென்னம் பூக்கள், இது கூட 100 ml அளவுக்கு மோர், கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு இந்துப்பு. ஸோ இப்போது இந்த தென்னம் பூக்கள் இதை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நம்ம மிக்சியில் சேர்த்துட்டு கொஞ்சமாக மோர் விட்டு நல்லா அரைச்சி வடிகட்டிட்டு அது கூட மீதம் இருக்கக்கூடிய மோரை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு இந்துப்பும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம இப்போது ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தென்னம்பூக்கள், இது கூட மோர், இது கூட இப்போ கொஞ்சமாக வந்து இந்துப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தென்னம்பாலை மோர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த தென்னம்பூக்கள் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் வந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து மிக்சியில் வந்து அரைக்கிறது நல்லது. ஒரு சின்ன வெங்காயம் கூட வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த ரத்தத்தோட அணுக்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நான் உங்களுக்கு அதிகமாக உதிரப்போக்கு போகிறதுனால ஸோ அப்போது நீங்கள் வந்து ஒரு சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கும் பொழுது அது வந்து உங்களுக்கு ரத்த உற்பத்தியை வந்து அதிகப்படுத்தும். கர்ப்பப்பை பலகீனமாக இருக்கக்கூடிய பெண்கள், அதிகமாக உதிரப்போக்கு இருக்கக்கூடிய பெண்கள், மூலம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க இந்த தென்னம்பாலை மோரை வந்து வீட்டிலேயே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி, முக்கியமாக இந்த பீரியட்ஸ் வரக்கூடிய நாட்களில் முதல் நாள், ரெண்டாவது நாள், மூன்றாவது நாள் காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி எடுத்துட்டு ஒரு 1 மணி நேரம் கழித்து காலை உணவை எடுத்துக்கிறது நல்லது. அந்த மாதிரி எடுக்கும் பொழுது உதிரப்போக்கும் கட்டுப்படும், கர்ப்பப்பையும் பலப்படும். ஸோ கர்ப்பப்பையை பலப்படுத்துறதுக்கு கண்டிப்பாக தென்னம்பூவை நம்ம வந்து பயன்படுத்தலாம். உங்களுக்கு இந்த தென்னம்பூ கிடச்சிது அப்படின்னா இந்த தென்னம்பூ மோர் வந்து அடிக்கடி வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. இன்னைக்கு குட்டி ஸ்டோரியில மனுஷங்க சில சமயம் மிருகங்கள் மாதிரி நடந்துக்கிறதையும் மிருகங்கள் மனுஷங்களை பார்த்து கேலியா சிரிக்கிறதையும் தான் ஒரு கதையா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஒரு ஊர்ல தின்னப்பன் பொன்னப்பன் அப்படின்னு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு. இவங்க ரெண்டு பேரும் விவசாயிகள். அதே நேரத்துல நல்ல ஆடு வளர்ப்பாங்க. இவங்களுக்கு ஒரு ஆசை, சரி கொஞ்சம் காசு சேர்த்தாச்சு, இருக்கிற ஆடெல்லாம் இப்ப இல்லாம போயிடுச்சு, புதுசா ரெண்டு ஆடு வாங்குவோம் அப்படின்னு அந்த ஊர்ல நடக்கிற ஆட்டு சந்தைக்கு போறாங்க. ரெண்டு பேரும் போகும்போது ஜாலியா கிளம்பி போறாங்க. ஒருத்தர் போறவருடைய மாட்டு வண்டி மேல ஏறி உக்காந்துட்டு அப்படியே கதை பேசிக்கிட்டு கையை கோத்துட்டு ஊர்ல இருக்கிறவங்களெல்லாம் கேலி பேசிட்டு போற வழியில பலகாரம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு ஐஸ் ஃப்ரூட் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படி ஜாலியா சந்தைக்கு போறோம்னா அது ஒரு ஷாப்பிங் தானே, அந்த மாதிரி சந்தோஷமா ரெண்டு பேரும் போறாங்க. சந்தைக்குள்ள போயாச்சு. இப்ப அங்கங்கெல்லாம் சுத்தி பாக்குறாங்க. ஆடு விற்கிற வியாபாரிகள் நிறைய பேர் இருக்காங்க.
இப்போ தின்னப்பனும் பொன்னப்பனும் ஒரு உடன்படிக்கை போட்டுக்கிட்டாங்க. என்னன்னா, இங்க பார், ரெண்டு பேரும் ஒரே இடத்துக்கு போனா சரியா வராது, நீ ஒரு கடைக்கு போ, நான் ஒரு கடைக்கு போறேன், யாருக்கு எப்படி கிடைக்குதோ அவங்கவுங்க சாமர்த்தியத்துக்கு ஆடு வாங்கிட்டு வந்துருவோம் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. சரி ரைட்டு, அப்படியே பண்ணுவோமே அப்படின்னாங்க. கிளம்பி ரெண்டு பேரும் போறாங்க. இவர் ஒரு பக்கம் கடையில அப்படியே சந்தையில அப்படியே சுத்தி வராரு, அவர் ஒரு பக்கம் அப்படியே சுத்தி வராரு. ஒரு அரை மணி நேரம் ஆச்சு, ஒரு மணி நேரம் ஆச்சு, 2 மணி நேரம் ஆச்சு. 2 மணி நேரம் கத்துக்கு அப்புறமா ரெண்டு பேரும் மீண்டும் அதே இடத்துல வந்து சந்திச்சுக்கிறாங்க. இப்ப ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. நீ என்ன பண்ண? நான் ஆடு வாங்கிட்டேன். நீ? நானும் ஆடு வாங்கிட்டேன். அப்படியா, எங்க உன் ஆட்டை காமி? ரெண்டு பேரும் கையில பிடிச்சிட்டு இருக்காங்களா, இந்த பாரு இந்த ஆடு தான், இந்த பாரு இந்த ஆடு தான் அப்படின்னு அதை பத்தி வாங்கினதை பத்தி எல்லாம் ரெண்டு பேரும் விவரம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. தின்னப்பன் திடீர்னு சொன்னாரு, அது சரி, நீ ஆட்டை எவ்வளவு விலை குறைச்சு வாங்கின அப்படின்னாரு. பொன்னப்பன் சொன்னாரு, நான் 500 ரூபா விலை குறைச்சு வாங்கிட்டேன். அந்த ஆள்கிட்ட பேரம் பேசுறதுக்குள்ள எனக்கு தலையே சுத்திருச்சு பாரு, அப்படி பேசி 500 ரூபா குறைச்சு இந்த ஆட்டை வாங்கிட்டேன் அப்படின்னாரு இவரு. இப்ப தின்னப்பன் சொன்னாரு, நீ என்ன வெறும் 500 ரூபாய் தானே பேரம் பேசி குறைச்ச, நான் பத்தியா இந்த பெரிய ஆட்டை 1000 ரூபாய் விலை குறைச்சு வாங்கிட்டேன் அப்படின்னு அவர் சொல்ல. இப்ப பொன்னப்பனுக்கு கொஞ்சம் எரிச்சல் ஆயிடுச்சு. நம்ம 500ங்கிறோம், அவன் 1000 குறைச்சு வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்றானேன்ட்டு, 1000 ரூபாய் நீ குறைச்சு வாங்கியிருக்கலாம், ஆடு ஒன்றும் அவ்வளோ பெரிய பெரிய ஆரோக்கியமான ஒரு நல்ல ஆடு மாதிரி தெரியலையே அப்படின்னு அவன் சொல்ல. இப்ப தின்னப்பன் சொல்றாரு, ஏன் ஆட்டை விடு, அது நல்லா தான் இருக்கு, உன் ஆடுதான் பார்க்க எப்படியோ இருக்கு பாரு அப்படின்னு அவர் சொல்ல. இந்த மனுஷன் உடனே அவரை பார்த்து, இங்க பாரு உன் ஆடு பாரு கத்திக்கிட்டே இருக்கு, அதுக்கு ஏதோ உடம்புல நோய் போல இருக்கு, அதான் அதுக்கு எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டே கிடக்கு அப்படின்னு அவர் சொல்ல. இவர் கடுப்பாயி, உன் ஆடு பாரு கத்துறது கூட தெம்பு இல்லாம அப்படியே நோஞ்சானா நிக்குது, அதுக்கு அது கூட இல்லவே இல்லை தெம்பு அப்படின்னு அவர் சொல்ல. இப்ப என்னடா சொல்ல வர்ற அப்படின்னு அவர் கேட்க, இல்ல இல்ல நீ சொல்றது தப்பு, நான் சொல்றதுதான் சரின்னு இவர் சொல்ல. இந்த பேச்சுவார்த்தை வாக்குவாதமாகி கைகலப்புக்கும் ஆயிடுச்சு. ஊரே திரண்டு வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. வாங்கிட்டு வந்த ரெண்டு ஆடும் திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்குது. இந்த வாங்கிட்டு வந்த மனுஷங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு உருண்டு புரள்றாங்க ரெண்டு பேரும். சந்தையே ஒரே சண்டைக்காடா மாறிடுச்சு. இது இவங்க சண்டை எவ்வளவு தூரம் போயிடுச்சுன்னா, பக்கத்துல இருக்கிற கடையில இருக்கிற சாமான் எல்லாம் உடைக்கிற அளவுக்கு போயிடுச்சு. பெரிய குச்சி எடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு, சினிமால எல்லாம் பார்ப்போம் இல்லையா, அது மாதிரி மண்பானையெல்லாம் உடைச்சு இப்படி பெரிய சண்டையா போயிடுச்சு, ஒண்ணும் இல்லாததுக்கு. இப்ப இந்த ஆட்டுக்குட்டி ரெண்டும் பேசிக்கிச்சான். வரும்போது ரெண்டு பேரும் சிரிச்ச மாதிரி தானே ஆரம்பிச்சாங்க, இப்ப என்ன நம்ம ரெண்டு பேரும் இப்படி நிக்க வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்களேன்னு இது ரெண்டும் திரு திருன்னு பேசிக்கிட்டு இருந்துச்சான். இப்போ இந்த தின்னப்பனும் பொன்னப்பனும் சண்டை போட்டு பக்கத்து கடையில இருந்த சாமான எல்லாம் உடைச்சு அடுத்தவங்களை எல்லாம் வம்பிழுத்து இப்படி எல்லாம் போச்சா ஊர் பஞ்சாயத்து கூடிடுச்சு. இப்ப பஞ்சாயத்துல என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் அமைதியா நில்லு நில்லு அப்படின்னு சொல்லி பக்கத்துல எந்தெந்த கடையில எவ்வளவு எவ்வளவு சேதம் ஆச்சு அப்படின்னு எல்லாம் கணக்கு போட்டாங்க. இன்ன கடையில இவ்வளோ உடஞ்சிச்சு, இந்த கடையில இன்னது நடந்தது, இந்த ஆள் என் மண்டையை உடைச்சிட்டான், குச்சியால அவனை அடிக்கிறேன்னு சொல்லின்னு அதுல ஒரு அம்மா வந்து கம்ப்ளைண்ட் பண்ண, இப்படி வரிசையா இந்த பிரச்சனை போயிட்டே இருந்தது. இப்ப பஞ்சாயத்தார் உட்காந்து முடிவு பண்ணாங்க. என்னன்னா, ரெண்டு பேரும் சந்தையில வியாபாரம் நடக்கிற நேரத்துல எல்லாரையும் தொந்தரவு பண்ணியிருக்காங்க. ஒண்ணு. அடுத்தது பொருட்களும் சேதமாயிருக்கு இவங்க சண்டையில. இந்த பொருளுக்கெல்லாம் அபராதம் என்ன வருதுன்னு எல்லாத்தையும் கூட்டி அதை ரெண்டா வகுத்து ரெண்டு பேரும் சமமா கட்டணும். அதுக்கு மேல எல்லாருக்கும் மன உளைச்சல் தந்ததுக்காக அதுக்கும் சேர்த்து அபராத தொகையா இவ்வளவு போடணும்னு உத்தரவு போட்டாங்க பஞ்சாயத்துல. இப்ப தின்னப்பனும் பொன்னப்பனும் திரு திருன்னு முழிச்சாங்க. ஏன்? கையில காசு இல்லை, கொண்டு வந்த காசுல தான் ரெண்டு பேரும் ஆடு வாங்கிட்டாங்க. இப்ப வாங்கின ஆட்டை அதே சந்தையில வந்த விலைக்கு வித்துட்டு அபராத தொகையை கட்டிட்டு ரெண்டு பேரும் அம்போன்னு ஊருக்கு கிளம்பி போனாங்க. ஆடு யாரு, மனுஷன் யாரு, இதுல புரியல இல்லையா? எப்பவுமே சின்ன விஷயத்துக்கு ஆரம்பிக்கிற பேச்சுவார்த்தை அது தப்பா போகிற போது அது எங்கேயோ போய் எவ்வளவோ பெரிய பிரச்சனையில போய் முடியும் அப்படிங்கிறத இந்த கதை மூலமா நாம தெரிஞ்சுக்கலாம். சிந்திக்கலாமா? நன்றி.